Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இங்கே மகாராஷ்டிரா வந்த பிறகு ஒரு sunday vlog தான் போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். எனக்கு பெருசாக அந்த லாங் வீடியோ போடுறதுல இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. ஏன்னா அதில் வந்து வேலை நிறையா, நம்ம எடிட் பண்ணுறது அது இதுன்னு. ஆனால் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, லாங் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சண்டே அப்படின்னாலே காலையில் லேட்டாக தான் தூங்கி எந்திக்கிறது. ஸோ ஒரு 10 மணிக்கிட்ட தான் தூங்கியே எந்திரிச்சோம். எந்திரிச்சதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா அதை தான் நம்ம குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற வேலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக முடிஞ்சிடும், ஹெல்த்தியும் கூட. எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா வார வாரம் சண்டே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த உளுந்தங்கஞ்சி தான் வைப்பாங்க. அதனால் நானும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். நான் எப்போவுமே வெள்ளைப்பூடு போடவே மாட்டேன். ஆனால் ரேகா சிஸ்டர்னு ஒருத்தங்க அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க, அதுமாதிரி தேங்காவும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னாங்க. நான் வெள்ளைப்பூடு மட்டும் போட்டுக்கிட்டேன், தேங்காய் போடலை. நெக்ஸ்ட் டைம் வந்து தேங்காய் போட்டு செய்யலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அதை வந்து அப்படி ஸ்டவ்வில் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து சண்டே அப்படின்னாலே காலையில் நல்லா எல்லாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுருது. ஸோ ட்ரிஷானுக்கும் நல்லா எண்ணெய் வச்சு விட்டுட்டு நானும் நல்லா எண்ணெய் வச்சுட்டு, எப்போவுமே சனிக்கிழமை நைட்டே பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி வச்சுருவேன். ஆனால் அன்னைக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்ததுனால அப்படியே தூங்கியாச்சு. ஸோ காலையிலே எழுந்திரிச்சு, அதனால் ஸ்டவ்வில் ஒரு பக்கம் உளுந்தங்கஞ்சி இருக்குது, இன்னொரு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அப்படி பாத்திரம்லாம் கழுவி அந்த வேலையை முடிச்சாச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி மதியம், அதாவது சண்டே மதியம் வந்து ஒருத்தங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு போகணுன்ட்டு பிளான். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, தமிழ் ஃபேமிலி தான், ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு லஞ்சுக்கு போகிறது தான் பிளானு. அதனால் லஞ்ச் வந்து செய்ய வேண்டிய வேலை நமக்கு இல்லை. ஸோ என்னால் காலையில் சாப்பாடோடு முடிஞ்சுது, அதனால் இது பண்ணியாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின்லேயும் துணி போட்டிருந்தேன். கம்ஃபர்ட் வந்து ஊற்றுறதுக்கு கொயிங் கொயிங்னு சவுண்ட் கொடுக்கும் இல்லையா, ஸோ அது வேறு கரெக்டாக சவுண்ட் கொடுத்துச்சு. சரி கையோட அதையும் போய் ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லி அதை முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ட்ரிஷானுக்கு அப்படியே சுட சுட ஊட்டிட்டு அப்படியே நாங்களும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தது மறுபடியும் குளிச்சு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகணும். 1, 1:30க்கெலாம் வந்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்போவுமே ஒரு வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னாலே எப்படினாலும் லேட்டாக தான் செய்யுது, அது ஏன்னு தெரியல. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் போய் இந்த வடைப்பாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த வடைப்பாவு. ஸோ அந்த வடைப்பாவை வச்சே தான் அப்படியே அந்த உளுந்தங்கஞ்சி சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரிஷானை குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெந்நி வச்சாச்சு. ஏன்னா இப்போ நல்லா குளிருது இங்கே. ஸோ பச்சை தண்ணியில் கண்டிப்பாக குளிக்கவே முடியாது. பெரியவங்க நம்மளே பார்த்திங்கன்னா வெந்நி போட்டு தான் குளிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வெந்நி போட்டு ஃபஸ்ட்டு அவரை குளிக்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் நானும் அப்படியே ஃப்ரெஷ் ஆகி வந்து சாரீ கட்டலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஊருக்கு போனதுக்கப்புறமே என்னமோ தெரில, எனக்கு வந்து அப்படியே ஒரு சாரீ மேலே ரொம்ப லவ் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு சாரீ கட்டுறது அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து அவ்வளோவா சாரீ கட்டுற சான்ஸ் கிடைக்காத, ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். என்னத்தை போட்டு சாரீ கட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஊருக்கு போய் அடிக்கடி சாரியாக கட்டினதுனால இங்கே வந்தப்புறம் சரி சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட ஆரம்பித்தேன். இந்த பிங்க் கலர் சாரீ அதெல்லாம் நிறைய ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே சாரீ கட்டிட்டு பூ வந்து நம்ம ஊரில் வாங்கினோம் அப்படின்னா டக்குன்னு வந்து தலையில் ஹேர்பினை வச்சு குத்திட்டு போயிடலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு உட்காந்து நிறைய வேலைப்பாடு பார்க்க வேண்டியிருக்கும். அந்த ஜிகினா நூல் அது இதுன்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 2-3 பீஸாக இருக்குமா, அதெல்லாம் சேர்ந்து அப்படி கனெக்ட் பண்ணி அதை கட்டுறதுக்கே ஒரு பெரிய வேலையாக தான் இருக்கும். சரி, இப்போ பூவெல்லாம் வச்சுட்டு கிளம்பியாச்சு. அவங்க எங்களை கூப்பிட்டது 1, 1:30க்கு வந்துருங்க அப்படின்னு. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து போகும்போதே மணி பார்த்திங்கன்னா 2:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ என்ன தான் பண்ணுறது, எப்படினாலும் லேட்டாக தான் ஆகுது கிளம்புறதுக்கு. சரின்னு அப்படியே கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீடு பார்த்திங்கன்னா ஒரு 4 மினிட்ஸ் கிட்ட தான் இருக்கும். ரொம்ப பக்கம்தான், ஒரு 1 or 2 kilometres தான் இருக்கும். ஸோ 2:30க்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம ஊர் வழக்கப்படி நம்ம யார் வீட்டுக்காவது போகணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று நம்ம கையில் வாங்கிட்டு போகணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு இடையில நான் கிளம்பிட்டு இருக்கும்போதே அவங்க மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இப்போ கிளம்பியாச்சு. போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டது எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப ஜாலியாக உட்காந்து பேசினோம். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இறால் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் முட்டை பாயில் பண்ணது, அப்புறம் தயிர் வெங்காயம், அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம், இது எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு 5:45 மணி வரை உட்காந்து பேசிட்டு 5:45க்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். இனிமேல் வந்து எங்கே தூங்க, மணி சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. இனிமேல் அப்படியே நேராக மார்க்கெட் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சி பேசிகிட்டே வந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்ததும் சாரீ இல்லாமல் சேஞ்ச் பண்ணிவிட்டு சுடிதார் போட்டுட்டு அப்புறம் மார்க்கெட் போயிடலான்னு பார்த்தாச்சு. ஏன்னா அந்த சாரியோட எங்கே மார்க்கெட்டுக்கு போக அந்த கூட்டத்தில் அப்படி சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அந்த வாரத்துக்கு தேவையான கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தான் கிளம்புனோம். சண்டே அப்படின்னாலே நாங்கள் இருக்கிற பிளேஸில் உள்ள மார்க்கெட் வந்து பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். பொதுவாக எல்லா மார்க்கெட்டுமே சண்டேனாலே கூட்டமாக தான் இருக்கும். இந்த நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது போகிற பஜார் இருக்கும் இல்லையா, அதில் அந்த பஜார்னா ஜவுளி கடை அப்படி இப்படின்னு எல்லா கடையுமே இருக்கும். அதை நம்ம பஜார் போகிறோம் அப்படி சொல்லுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பொதுவாக நார்த் இந்தியாவிலே எல்லாருமே வந்து அந்த மாதிரி பஜார்னு சொல்லாமல் மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து மார்க்கெட் அப்படின்னோடனே நம்மளுக்கு வந்து காய்கறி மார்க்கெட் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து மார்க்கெட் அப்படின்னா அந்த பஜார் சைட் ஃபுல்லாக அதில் ஜவுளி கடையும் இருக்கும், ட்ரெஸ்ஸு கடை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய்கறி விற்றுட்டு இருப்பாங்க, எல்லாமே எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து இப்போ குளிர்காலத்தில் வந்து அந்த காக்கா பிச்சி, வாசமே இல்லாமல் பிச்சி பூ இருக்கு இல்லையா, அதுதான் இப்போ கிடைக்குது. மல்லிப்பூலாம் கிடைக்கிறதே இல்லை. சாரீ கடையிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி வெளியே சாரீ நம்மளுக்கு வந்து தொங்க விட்டுருப்பாங்க, நம்ம அதிலே பார்த்துக்கலாம். நான் அந்த பிங்க் கலர் சாரீ கட்டியிருந்தேன் இல்லையா, அதே மாடலில் இப்போ நிறைய கலர் கலராக ஏகப்பட்ட சாரீ கிடக்கு. ஒவ்வொரு கடையிலையும் போய் நான் எவ்வளோ விலை இருக்கும் அப்படின்னு கேட்கலாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு கடையில் போய் பார்த்தேன், 650 சொன்னாங்க. ரெண்டாவது இந்த ஒரு கடையிலையும் பாருங்களேன், அந்த ப்ளூ, பிங்க்கு, வயலட்டு, க்ரீனு லைனாக தொங்குதா, அது ஃபுல்லாகவே இதே மாடல் சாரீ தான். ரொம்ப சூப்பராக இருக்கான அந்த சாரீ கட்டுறதுக்கும் ரொம்ப சாஃப்ட்டு, நம்மளுக்கு நல்லா பூனம் கிளாத் தான். அது போக பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே ஏதோ ஒரு கிராண்ட் லுக்கும் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்குது. எனக்கு என்னால் அந்த கிளாத் ரொம்ப பிடிச்சிது. இதில் இன்னும் 2 கலர் எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் அதோட ரேட் என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். இதே கடையிலையும் அதே 650 தான் சொன்னாங்க. ஒரு கடையில் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை தான் எல்லா கடையிலையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கிளாத் ஆனால் நம்ம ஊரில் எடுத்த அளவுக்கு இருந்த மாதிரி கிளாத் இல்லை.
இந்த கவுன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ரேட் போட்டே வெளியே வந்து தொங்க விட்டுருப்பாங்க. நம்ம ஊர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஹிந்தி கடைக்காரங்க நிறைய பேர் கடை வச்சிருப்பாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிகு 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 ஜிகுன்னு நிறைய ட்ரெஸ் இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஓரளவு கம்மியாக தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படி வாய் பார்த்துட்டே போகலாம். மார்க்கெட்டுக்குள்ளே போனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒவ்வொரு கடையாக என்னென்ன ட்ரெஸ் இருக்குது ஏது அப்படின்னு பார்த்துட்டே நம்ம போகலாம், நல்லாயிருக்கும். போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கடையில் போய் காய்கறி வாங்குவோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா வேற ஒரு கடையில் தான் இவ்வளோ நாள் காய்கறி வாங்கினதை வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து புதுசாக அந்த ரெண்டு லேடிஸ் இருந்தாங்களே அவங்கக்கிட்டே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு இருந்தேன். அவங்க பார்த்தோன்னே நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. அப்படி நம்ம யார்கிட்டயாவது போய் கடையில் வாங்க போகும்போது அவங்க நம்மகிட்ட நல்லா பேசினா தானே நமக்கு வாங்கணும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ வார வாரம் இனிமேல் அவங்கக்கிட்ட தான் காய்கறி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஓகே கைஸ், அவ்வளோதான். இதுதான் என்னுடைய sunday vlog. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப போர் அடிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப சாரி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.